நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிற நாம் பரிகாரம், பிராசித்தியம், அந்தந்த ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள், அதற்குண்டான தான தர்மங்கள், அதற்குண்டான வழிபாட்டு முறைகள், அதற்குண்டான கோயில்களை பற்றி பார்த்துருப்போம். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த விஷயத்தை நன்கு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மேஷ ராசி இந்த குரோதி வருடத்தில் குரு பெயர்ச்சி நடந்துருச்சு. இதற்கப்புறம் வேறு கிரக பெயர்ச்சி கிடையாது. இது வருடத்துக்கெல்லாம் அப்பால்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருடத்தில் கேட்க வேண்டியது கந்த புராணம், கந்த அனுபதி. இதெல்லாம் இப்போ நெட்டில் யூடியூப்லேயே வந்துருச்சு. இதை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடியதை அதிகாலையில் நாலு மணியிலிருந்து ஆறு ஐந்து அல்லது ஆறு பத்து மணிக்கு. அது என்ன சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி கூட கிராமத்தில் கருக்கள் முதல் பஸ் வந்துருச்சாமாங்க. கருக்கல்னா நாலு மணி. அந்த நாலு மணியில் இருக்கிற கருக்கள் ஐந்து மணிங்கிறது பிரம்ம முகூர்த்தம். நாலு மணிக்கெல்லாம் இன்றைக்கும் கோயில் திறக்கக்கூடிய வழிமுறை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த அதிகாலை வேலையில் இருக்கக்கூடிய வேவ்ஸ் அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக தெய்வ ஆற்றல் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இது மார்கழி மட்டும் இல்லை, எல்லா நேரமும் சொல்கிறதுனால முடிந்த அளவு பிறருக்கு தொல்லை இல்லாமல் இந்த குரோதி வருடம் மேசராசிக்காரர்கள் கந்தர் அனுபூதி கேட்பதும் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. இந்த சுக்கிரன் வந்து பெருமாளுக்கு அதிபதி. இந்த சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிரரே இந்த சுக்கிரனே இறந்தவரை மீட்டக்கூடிய அமைப்பு உண்டு. சார் இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலத்தில் உண்டா? டாக்டரால் கைவிடப்பட்டவனும் கடவுளை வாங்கி இன்னைக்கு கிரிவலம் போய்கிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. எல்லாத்துக்கும் சொல்லி விட்டுருங்கன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஊர் சொல்கிற அளவுக்கு கிரிவலம் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இறந்தவரை மீட்டக்கூடிய அமைப்பு சுக்கராச்சாரியாருக்கு உண்டு அப்படிங்கிற நினைவில் கொண்டனால தான் அந்த சுக்கிரனுக்கு அதிபதி பெருமாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் நாராயணியம் அப்படின்னு ஒரு இருக்குது. இது நம்ம அண்டை மாநிலத்தில் கேரளாவில் பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய குருவாயூரில் கண்ணன் சொல்லி எழுதுனதான் நாராயணியம். இந்த ஸ்லோகம்லாம் இப்போ யூடியூப்பில் இதில் இருக்குது. இதை ரிஷபராசிக்காரர்கள் டெய்லி கேட்கும் பொழுது அதுலேயும் இப்போ ஜென்மத்தில் வந்திருக்கக்கூடிய குருவும் பல்வேறு மனக்குறைகளும் அரிப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஏற்படாமல் இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த ரிஷபராசியில் நாராயணியம் கேட்பதனால் ஏற்படும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் புதனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். அப்போ ரிஷ சுக்கிரனுக்கு பெருமாள் மாதிரி இதுவும் பெருமாளுக்கு உகந்தது தானே.
அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் சுப்ரவாதத்தை அதிகாலையில் நாலு மணிக்கும் மாலை அந்தி சாய நேரத்தில் சுப்ரவாதம் போட மாட்டாங்க. எப்பயுமே காலையில் மட்டும்தான் சுப்ரவாதம். சாயங்காலம் கோவிந்த நாமாவளியும் இவங்க செய்து கொண்டு வந்தாங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வலு பெறுவாங்க. நிரந்தரமான ஒரு தொழில் அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த மிதுன ராசிக்கு இந்த சுப்ரவாதத்தை உபயோகம் பண்ணும் பொழுது நம்ம கிடைக்கும். சாயங்காலம் பகவானுடைய நாமாவளி, புதனுடைய வீடாக இருந்தாலும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆதிக்கியத்தை உணர்ந்தவர்கள். இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தை யார் சொல்லியிருக்கிறா? சிவபெருமானே சந்திரனை சொல்லியிருக்கார். சந்திரனாகப்பட்டவன் யார்? மனோகாரகன். தன் மனதாகப்பட்டது ஒரு நிலையில் இருக்காது அது. அதனால தான் சிவபெருமானை பார்த்து பாருனா பித்தா பிறை சூடி அப்படின்னா, பித்தானா பைத்தியக்காரனேன்னு அர்த்தம், பிறை சூடி அப்படின்னா நிலவை சூடியவனே அர்த்தம். நீ நிலவை சூடி இருக்கிறதுனால என்ன பார்க்கலையோ, நீ பைத்தியக்காரனோன்னு அந்த பாட்டுக்கு அர்த்தம். நம்ம வேணால் ஆதி தாள ரூபக தாளத்தில் பாடலாம், பித்தா பிறை சூடி பெருமாளே அருளாலால். அப்போ கூட என்ன சொல்கிறேன், நீ பெருமாள்டா எனக்கு அருள் அப்படிங்கிறான். அப்போது கடகராசிக்காரர்கள் தேவாரம் போட்டு கேட்கணும். சமீப காலமாக திருவாசகம் நிறையா கேட்குறோம், கொள்கிறோம். திருவாசகத்துக்கு உருகாத ஒரு வாசகம் கிடையாது, வாஸ்தவம் தான். ஆனால் இன்றைக்கும் ஆலயங்களில் ஒரு விழா காலங்களில் நாதஸ்வரம் முடித்தோடனே ஓதுவார் அப்படின்னு சொல்லி தேவாரத்தை பாட சொல்லவரே கேட்டிருப்போம். அது அப்புறம் தான் திருவாசகம். அப்போது கடகராசிக்காரர்கள் டெய்லி எந்திரிச்சு ஏதாவது ஒரு தேவாரத்தை அல்லது நால்வர் பாடிய தேவாரத்தை கேட்கும் பொழுது இது அற்புதமான அமைப்பை இந்த வருடம் மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து சிம்மத்தை போல் சிங்கத்தை போல் கர்ச்சிப்பவர்கள், கோபிகள் இப்படி நிறையா சொல்லிட்டு இருக்கலாம். பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் அப்படின்னு. இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆண்டாள் திருப்பாவை படிக்கலாம். மார்கழி மாதம் மட்டும் இல்லை, அதில் சிம்மராசியில் மக நட்சத்திரங்கள்லாம் இருந்தாலும் பூர நட்சத்திரம். இந்த சிம்மராசிக்காரர்கள் பிடிவாதம், கடவுளை அடைந்தே திருவேன் என்று மனித குலத்தில் பிறந்து கடவுளை அடைந்து அடைந்த பின்னரும் இன்றும் கடவுளாக இருந்தாலும் என் மாலையை சூடி கொடுத்து தான் நீ ஆற்றில் இறங்க வேண்டும், என் மாலையை சூடி கொடுத்து தான் நீ ஏழுமலையான காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நிறுத்தியக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டு பேசவில்லை. சிம்மராசிக்காரர்கள் மார்கழியை தவிர்த்து கூட திருப்பாவை கேட்டு வருவது கடவுளையும் தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்து கன்னிராசி நேயர்கள். இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து பிரதானமாக புதனுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவிப்பது விசேஷம். அப்போ அவனுடைய திருநாமத்தை படிப்பது இன்னும் கூடுதல் விசேஷம். கன்னி புதனுடைய வீடாக இருந்தாலும் பாண்டுரங்கன் பஜனை, மீராபாய் பஜனை, பாண்டுரங்கனை மீராபாய் மனம் உருகி பாடினா, அதனால தான் அவருக்கு மீராபாயின்னு பேர். அனுதினமும் கன்னிராசிக்காரர்கள் மீராபாய் பஜனை கேட்பதும், அந்த ஒரு சிறு வரிகள் சொல்கிறேன். தன் பக்தன் தன்னை பார்க்க வர நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நம்ம பஸ் ஸ்டாப்பில் கூட இப்படி சாஞ்சு நிற்போம், கையை ஊண்டி நிற்போம் கடந்து. இல்லைன்னா என்னடா இப்படி செய்கிறான்னு இடுப்பில் கை வைப்போம். தூரத்தில் வர்றவன் தெரியாதேன்னு சொல்லி செங்கலை போட்டு அந்த செங்கல் மேல் நின்று கொண்டு தன் பக்தன் வரானான்னு பார்த்தானா. அதனால் செங்கல் மேல் நின்று இருக்கும் பாண்டுரங்கான்னு அந்த பா பகுதி பேர். ஸோ பாண்டுரங்கன் பிரச்சனை, மீராபாய் பிரச்சனை, கன்னிராசிக்காரர்கள், துக்காராம் பிரச்சனையை, இதெல்லாம் பாண்டுரங்கன் வழிபாடு பற்ற பாடுகளை டெய்லி அனுதினமும் கேட்பது எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு நன்மையை தரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். சுக்கிரன் துளாராசிக்காரர்கள் துளாளர் லட்சுமி அஷ்டோத்திரம் கேட்கணும். ஏன்னா அதுவும் சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் பொருளாதார வரவை கொடுக்கக்கூடியவள். அப்போ லட்சுமி அஷ்டோத்திரத்தை டெய்லி இவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாலோ, அல்லது வண்டி வாகனத்தில் போகிறக்கப்போ தன்னுடைய செல்ஃபோன் ரிங்டோனாக வச்சுருக்கிறப்பையோ, இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சொன்னதை நீங்கள் ரிங்டோனாக வச்சுருந்தா கூட அந்த இது கிடைக்கும். ஏன் ரிங்டோனாக வைக்க சொன்னால் அப்போ தான் ஒரு விஷயத்தை கேட்க கேட்க தான் அதில் இன்னும் ஆர்வம் கூடி முழுசாக நம்ம கேட்க தோணும். அவன் ஒரு நாளைக்கு கேட்டுட்டு விட்டுறக்கூடாது, இந்த ஆழ்வார் சொன்னார் அப்படிங்கிறக்காக, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இந்த வித்தியாசமான பதிவு. ஆனால் உண்மையான பதிவை நான் பிரசனத்திலையும் என் வாழ்க்கையிலையும் கண்ட பதிவை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன். இப்போ துளாராசிக்காரர்கள் லட்சுமி சாமத்திய பார்வை நல்லது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிகம் செவ்வாய்க்கு அது வீடு, அது முருகனுடைய நட்சத்திரமாக இருக்குது. இன்னைக்கு கூட வைகாசி விசாகம்னு சொல்லப்பட கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்கும் கொஞ்சம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் காலையும் மாலையும், பிரதானமாக காலை முக்கியம். ஒரு சிலர் எல்லாருமே மாலை கேட்கலாம், தப்பு கிடையாது. ஒரு சிலர் மாலை பொழுதும் கந்த சஷ்டி கவசத்தை கூடவே பாடிக்கொண்டிருப்பது, சமையலாக இருந்தாலும் குளிச்சுக்கிட்டு இருந்தாலும் குழந்தைகளுக்கு பால் ஊட்டிக்கிட்டு இருந்தாலும் வேலை வாய்ப்பு பண்ணாலும் கணவருக்கு சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்படியே கந்த சஷ்டி கவசத்தை விருச்சிக ராசியை பார்வது இந்த ஆண்டு மட்டுமில்லை, எப்பவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் பிரதானமாக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னா கனகதாரா ஸ்லோகம். ஆதிசங்கரர் சொன்ன கனகதாரா சோத்திரத்தை சொல்லிட்டு வரோம். கனகம் அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். தனுசு ராசிக்காரருக்கு குரு, அவன் தங்கம். அப்போ தொழில் துறையில் ஏற்றத்தையும் இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கோபம் இருந்தாலும் இவங்க தான தர்மத்தை வழங்க கொடுக்குறது. அதனால தான் தனுசு ராசியில் ஒரு சில இருக்கக்கூடிய பெண்களை லட்சுமிக்கு சமம்னு நான் சொல்கிறது. அப்போ கனகதாரா சோஸ்திரத்தை இவங்க இந்த வருடம் மட்டும் இல்லாமல் எந்த வருடமும் சொல்லி கொண்டு வர்றது ஒரு மகத்தான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் சனீஸ்வரனுடைய வீடாக இருந்தாலும் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும். லலிதாம்பிகை அப்படின்னு பேர். அம்பாள் தான் உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவள். ஆனால் மகரம் சனீஸ்வருடைய வீடாக இருந்தாலும் இந்த லலிதாம்பாளை பண்ண உடனே அவன் மனம் உருகி போய் நின்றுறான்னா, அதனால தான் அவளுக்கு லலிதாம்பிகைன்னு பேர். இன்றைக்கும் கூட ஒரு சந்தோஷம் ரொம்ப லலலலலா அப்படி ஏன் சொல்கிறோம்? கொய்யா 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 அப்படி சொல்கிறது. லலலலலா அப்படின்னா லா அப்படின்னா உருகுறன்னு அர்த்தம். இன்றைக்கி கூட பத்திரிக்கையில் ஸ்ரீ லா ஸ்ரீ அப்படின்னு பத்திரிக்கையில் போடுவாங்க. உன்னை நினைத்து உருகிறேன்னு அர்த்தம். லலிதா சகஸ்ரநாமம் பண்ணால் அவளை நினைச்ச என்ன நினச்சா கூப்பிட்டேன்னு அவள் வந்துருவாளாம். அவள் லலிதாம்பிகைக்கு என்ன ஒரு பவர் அப்படின்னா தனக்கு வர்றவனுக்கு என்ன கஷ்டம்னு அவளை கூப்பிட்ட உடனே அவள் அறிஞ்சுக்குவாளாம். அதனால தான் அவளுக்கு லலிதாம்பிகை அப்படின்னு பேர் அவளுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்கள் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது சிறப்பு. அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் திருவாசகம் என்னும் தேனை படிக்கலாம். கும்பம் தேவாரம் திருவாசகத்தை பிரிக்கவில்லை, இரண்டும் இரு ஜீவாத்மா பரமாத்மா. இந்த ராசிக்காரர்கள் எந்த ஸ்லோகத்தை வேணால் மாற்றி சொல்லலாம், சொல்கிறது தப்புங்கிற என்னுடைய வாதம் இல்லை. இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. இதை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்து பாருங்கள். இந்த ஆழ்வாருடைய கணிப்பு எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு தெரியும். கோயிலில் கும்பம் இருக்குது, சதய நட்சத்திரம் அதில் இருக்குது. சதயம் ஒரு ஒரு கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கணும். அவர் சிறந்த அஸ்ட்ராலஜர்னு தெரிஞ்சுக்கணும்னா நாள் குறின்னு கொண்டு போய் கொடுத்தா அந்த அஸ்ட்ராலஜர் முதல் சதய நட்சத்திரம் குறித்து அவர் சிறந்த அஸ்ட்ரா அஸ்ட்ராலஜராக. எடுத்த உடனே எந்த கிரகம் நடந்தாலும் சதய நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு பார்ப்பாராம். அதனால தான் ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரம். அதனால தான் இன்றைக்கி தஞ்சாவூர் நமக்கு கிடச்சிது. இப்படி நிறைய இன்னும் போக போக சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல இருக்கிறேன். ஆக கும்பராசிக்காரர்கள் திருவாசகம் என்னும் தேனை காலையில் மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போகும் பொழுதுதான் ஒரு திருவாசகத்தை சொல்லி கொண்டு போங்கள். ஒரு சஷ்டிக்கு போகிறப்பெல்லாம் திருவாசகத்தை சொல்லி கொண்டு போகிற, ஆஸ்பத்திரிக்கு போகிறப்பெல்லாம் நீங்கள் திருவாசகம் பாடினா அங்கே நோயாளி குணமாயிருவாராம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், திருவாசகம் பாடினா உருகாதவர் யார் இருக்கிறா? திருவாசகம் பாடுறவன் ஒரு காலமும் உருக மாட்டான். ஏன்னா அவன் சித்தத்தை சிவன் பால வச்சுட்டான். திருவாசகத்தை பாடிக்கொண்டு கேட்குறவன் உருகிடுவானா. அப்போ நோயாளி குணமாகணும்னா கும்பராசிக்காரன் திருவாசகம் பாடிட்டு போனான்னா அவன் குணமாயிருவான். அதனால திருவாசகம் படித்தா உருகாதார் அப்படின்னு ஒரு பழமொழி அது.
ஸோ அடுத்து மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்கள் நிறைய பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இப்படி நிறைய இருந்தாலும் சார் நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு விஷயம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க. ஒரு சில இடத்துல மட்டும் நீங்கள் நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருக்கிறீங்க. இந்த ஸ்லோகங்கள்லாம் போக இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் இருக்குது. மீன ராசிக்கு என்ன சொல்கிறது? காயத்ரி ஜபம் பண்ணுறது சிறப்பு கொடுக்கும். காயத்ரி மந்திரம், இந்த காயத்ரி மந்திரமும் காயத்ரி இப்போ பா ஸ்லோகங்கள் ஃபுல்லாக இப்போ பாட்டு வடிவில் வந்துருச்சு. இன்றைக்கும் பூணல் கல்யாணத்துலேயும் திருமண காலகட்டத்திலையும் மாப்பிள்ளைக்கு காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது ஒரு வேட்டியோ துண்டையோ திரையாக போட்டுக்கொண்டு சொல்கிறது எதற்கு அப்படின்னா, அவனுக்கு தெரியாத விஷயமா இருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரத்தை கேட்டால் அவனுக்கு ஞானோதயம் பெற்றும். அப்போ இவன் ஞானோதயம் பெற்றுட்டா ஏற்கனவே இவன் ஞானகாரகன், இன்னும் ஞானம் பெற்றவனாக இருந்தால் என் குழந்தைய நல்லா பார்த்துக்குவானேங்கிறக்காக அந்த திருமண சடங்குல காயத்ரி மந்திரம் வச்சாங்களாம். அது அப்போ மீனராசிக்காரர்கள் தொழில் துறையில் வெற்றி பெறுவதும் சமீபத்தில் நடக்கக்கூடிய ஜல கிரக நிலைகள் கணக்கில் எடுத்து காயத்ரி மந்திரம். ஆக இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி முதலில் நீங்கள் பாடுவது, ஆலயத்திற்கு சென்று பாடுவது அல்லது வீட்டில் பாடுவது அல்லது பஜனை செய்வது, இதெல்லாம் காட்டிலையும் உங்கள் காதால் ஒலிக்க ஒலிக்க செய்து உங்கள் காதால் அந்த இசையை கேட்டு முதல்ல இசை வழியாக உங்கள் இறைவனை உங்கள் உள்வாங்குங்கள். எங்கெல்லாம் மார்கழி மாதத்தில் சார் இசையை உள்வாங்கினா கடவுள் வருவானா? ஆம், திருப்பாவையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பாவையில் மனித கடவுளாகிய ஆண்டாள் வரா. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதும் என்ன நேரிழையார்னா. ஒவ்வொரு வீதியிலையும் வந்து ஒரு வீட்லையும் பெண்களை கூப்பிட்றா. மார்கழி திங்கள், மார்கழினா மாதம். ஒரு விஷயத்துக்கு மூன்று அர்த்தம் இருக்குது. திங்கள்னா சந்திரன், மார்கழி திங்கள். இந்த குளிர்காலத்தில் சந்திரன் காய்ந்து கொண்டு இருக்கிறான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த, மதி என்றாலும் சந்திரன், மதி என்றால் மூளை என்று அர்த்தம். நம் மூளையை செழிப்பம்படுத்துவோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மதியை செழிப்பமாக வச்சுக்கிட்டாலே அந்த நாள் ஃபுல்லாக நல்ல நாள். அதனால தான் இன்றைக்கும் ராசி பலன் கூட இந்த நாள் நன்னாள் அப்படின்னு சொல்கிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமென நேருகிறார். போய் முத குளித்தாலே தோசை நிவர்த்தி ஆயிருங்கிறான். அதை பற்றி மேலும் சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். ஆண்டாள் கூப்பிட்ட இது எந்த அளவுக்கு முக்கியமோ, சுந்தரமூர்த்தினார் பாடின திருவாசகம் எப்படி முக்கியமோ, குருவாயூரப்பன் சொன்னக்கூடிய நாராயணியம் எப்படி முக்கியமோ, பக மகாபாரதத்தை கூட விநாயகர் தன் கொம்பு ஒடிச்சு எழுந்தது எவ்வளோ முக்கியமோ அந்த இசையை நீங்களும் கேளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியெல்லாம் போகட்டும், உங்கள் மனது குளிரட்டும், உங்கள் வீட்டுக்கு இறை நன்மை கூடட்டும். இது இந்த இதை நீங்களும் அறிந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லி நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்கள். மேலும் இது சம்பந்தப்பட்ட விளக்கங்களை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி மேலும் அரிய விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலையும் இசைமலையாய் இன்பமலையாய் இருக்கட்டும் சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும் ஆனந்தாழ்வார், திருவண்ணாமலை. வணக்கம்.